அன்பார்ந்த சூலூர் 32ஆம் ஆண்டு பொங்கல் விழாவின் மூன்றாம் ஆண்டு மூன்றாம் நாள் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு சிறப்பான வரவேற்புரையாற்றிய சூலூர் பொங்கல் விழா குழுவினுடைய செயலாளர் அருமையண்ணன் கிம கனகராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பான முன்னிலை வகிக்க இருக்கிற புறம் சு கௌதமன் அவர்களே, சுவா ஜெகநாதன் அவர்களே, சுவா செல்வராஜ் அவர்களே, விக்னேஸ்வரன் பொன்முடி அவர்களே, சாந்தி செல்வராஜ் அவர்களே, சோலைப்பா கணேஷ் அவர்களே, சூகா கார்த்திகவேலன் அவர்களே, சுப்பே கருணாநிதி அவர்களே, பசுமை நிழல் சுவா விஜயகுமார் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, பசுமை நிழல் சுந்தரராஜ் அவர்களே, ஆர் கண்ணன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, SRA Senthilkumar அவர்களே, UKNRS Suresh அவர்களே, முத்துராமலிங்கம் அவர்களே, இப்ராஹிம் ஷெரீப் அவர்களே, சேயா குமாரவேல் அவர்களே, சூவி தர்மராஜ் அவர்களே, புதுரார் SK Thangavel அவர்களே, பசுமை நிழல் சிவகுமார் அவர்களே, இங்கே பரிசுகளை வழங்கி சிறப்புரை வழங்கியிருக்கிற சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் VP Kandasamy அவர்களே, சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தேவி மன்னவன் அவர்களே, புலவர் தமிழ்நாடு அரசினுடைய பாவேந்தர் விருதாளர் செந்தலினா கௌதமன் அவர்களே, இங்கே நன்றியுரையாற்றுள்ள பிரீத்தி தியாகராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். சூலூர் பொங்கல் விழா மாதிரி ஒரு சிறப்பான பொங்கல் விழா வந்து தமிழ்நாட்டிலே கிடையாது. இன்றைக்கி சென்னை சங்கமம் நிகழ்ச்சி கூட இந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இந்த நம்ம சூலூர் பொங்கல் விழாவில் பார்த்தீங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட 3 மாத காலமாக நாம் வந்து அந்த தீபாவளி முடிஞ்சதிலிருந்தே இங்கே போட்டிகளெல்லாம் துவக்கி இருக்கிறோம். இதில் எல்லா குரூப் கேம்ஸும் நடத்துகிறோம். இப்போ அதே போல் கலை இலக்கிய போட்டிகள். இதுக்கு முத்தாப்பா வந்து இப்போ வந்து அந்த அறிவியல் கண்காட்சி, அப்புறம் வந்து அறிவியல் வினாடி வினா. இந்த வந்து அறிவியல் கண்காட்சிங்கிற நிகழ்ச்சி வந்து இந்த மாவட்டத்திலேயே இல்லை, இந்த மாநிலத்திலேயே எங்கேயும் வந்து நடத்துகிற மாதிரி தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு இந்த 3 நாட்கள் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பட்டிமன்றம், அப்புறம் கவியரங்கம். இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வந்து வீர விளையாட்டுக்கள், அப்புறம் வந்து யோகாசனம், அப்புறம் அது போக இந்த குறும்பட நிகழ்ச்சிகளெல்லாம் நேற்று சிறப்பாக இது பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு சிறப்புன்னு சொன்னால், இந்த நிகழ்ச்சி செய்கிறவங்க பூரா நம்ம சூலூரை சார்ந்த சகோதர சகோதரிகள் தான். அந்த அளவுக்கு எல்லா நிகழ்ச்சியிலையுமே சிறப்பாக பண்ணுறாங்க. நம்ம எல்லா விளையாட்டு விழாக்கள்லையுமே வந்து சிறப்பாக வந்து அதிக அளவில் கலந்துக்கிறாங்க. நேற்று நடந்த அந்த நம்ம சந்தானமூர்த்தி நடத்தின அந்த நாடகம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 32 ஆண்டில் நான் சிரித்து நமக்கு கண்ணில் தண்ணி வந்தது இல்லை, அந்த அளவுக்கு நான் சிரித்து அப்படி ஒரு சிறப்பான அந்த நாடகம். இந்த மாதிரி வந்து திறமை இருக்கிறவங்கெல்லாம் வந்து சினிமாவில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு சூலூரில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து ராமெல்லாம் விட்டா அந்த அளவுக்கு பண்ணிடுவார் போல இருக்குது. ஏற்கனவே சினிமாவில் இருக்கிற வந்து காமெடி நடிகர் பண்ணுறது சிரிப்பே வர்றதில்லை. ஆனால் நேற்று அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ரொம்ப காமெடி, அப்படி ஒரு அருமையாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து போட்டி போட்டு வந்து அந்த குறும்படங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கு கூட்டம் இல்லையே ஒழிய அதில் கொண்டு வந்திருக்கிற கான்செப்டெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. இந்த சமுதாயத்துக்கு தேவையான அந்த கான்செப்டுகளை சொல்கிறாங்கன்னா அதுதான் சூலூர் வந்து இளைஞர்களுடைய அந்த சிறப்பு. இது வந்து தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருக்கிற வந்து இளைஞர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடையாது. சூலூரில் மட்டும்தான் அப்படி ஒரு வாய்ப்பு. அதை வந்து தந்தவர் ஐயா சுப்ரா தங்கவேல் அவர்கள். 32 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பொங்கல் விழாவை அவர் தான் உருவாக்கினார். அவர் ஒரு முன்னோடியாக இந்த சூலூரில் இப்படி ஒரு பொங்கல் விழாவை வந்து உருவாக்குனது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அவர் வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர் ஆற்றிருக்கிறார். இன்னைக்கு சாக்கடை சுத்திகரிப்பு நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து 2003 அவர் பண்ணியிருக்கார். அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்பே எங்கேயுமே கிடையாது. இப்போ வந்து கல்லூரிகளில் கூட அவங்களுடைய வேஸ்ட் வாட்டரை சுத்திகரிப்பு பண்ணாமல் விட்டிருந்த காலம். அப்போ ஒரு சூலூர் பேரூராட்சியில் வந்து அந்த பேரூராட்சியில் இருக்கிற மொத்த சாக்கடை வாட்டரையும் சுத்திகரித்து விடக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை வந்து 2003 அவர் சிந்திச்சு பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னால், அவர் வந்து அதாவது நம்முடைய வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, அவர் வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி.
அப்படி அவர் செஞ்சிருக்கிற காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியங்கள் இப்படித்தான். இப்போ எங்கள் வீட்டில் முன்னாடி ஒரு கார் செட் இருக்கும். இங்கே தான் நாங்கள் குடியிருந்தோம் இந்த வீட்டில். அப்போ வந்து பார்வையற்றோருக்கு வந்து இப்போ ஒரு தொழில் செய்யணுங்கிறதுக்காக இப்போ எங்களுடைய கார் செட்டை வந்து பகலில் வந்து பார்வையற்றோருக்கு அவங்க புக் பைண்டிங் பண்ணுறதுக்காக அந்த இடத்த ஐயா அவர்கள் கொடுத்துருந்தாங்க. இப்படி வந்து எல்லாத்துக்குமே வந்து நல்லது செய்யணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், சூலூர் வந்து முன்னேறணும், சூலூரில் இருக்கிற மக்கள் முன்னேறணும், சூலூரில் இருக்கிற வந்து அந்த இளைஞர்கள் முன்னுக்கு போகணும். அது வந்து அவங்க வந்து எல்லா திசையிலையும் முன்னுக்கு போகணுங்கிறது தான் ஐயாவுடைய கனவு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சூரா தங்கவேல் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு சூரா தங்கவேலாக நான் உங்களை பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக உருவாக்கியிருக்கீங்க. அந்த சிந்தனை இதே இந்த பொங்கல் விழா வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கட்சிகளை மறந்து ஒரு மேடையில் உட்கார்றதும் ஐயா சூரா தங்கவேல் அவர்களுடைய அந்த முயற்சி தான். அவர்கள் சூரா தங்கவேல் எடுக்கிற முயற்சிக்கு முன்னாடி இங்கெல்லாம் கட்சிகள் ஒன்று சேர்ந்து நிகழ்ச்சி நடத்துனதே கிடையாது. இந்த பொங்கல் விழானுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சூலூர் கலங்கல் ரோட்டில் ஒரு சாக்கடை தேவைப்பட்டது. இன்னைக்கு வந்து புங்கன் நகருக்கு வர்ற அந்த சாக்கடை கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் மதிப்பில் நம்ம பேரூராட்சியில் அந்த சாக்கடை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஏன் கேட்டிருந்தோம்னா, இன்னைக்கு சூலூரே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூலூருக்கு இந்த ரோட்டுக்கு வந்து வடக்கு இருக்கிற விட தெற்க தான் எல்லாருமே குடியிருக்காங்க. அதாவது இந்த கலங்கல் ரோட்டுக்கு இந்த சைடில் வந்து ஒரு 6 நகர் 7 நகர் இருக்குது, இந்த சைடில் ஒரு 6 நகர் 7 நகர் இருக்குது. இப்போ இந்த 2019 வரைக்கும் வந்து SRS மண்டபத்துக்கு தெற்க சாக்கடையே கிடையாது. இந்த நகர்களுக்கெல்லாம் சாக்கடை கொண்டு வரணும்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஒரு மெயின் சாக்கடை வேணும். அந்த மெயின் சாக்கடை இருந்தால் தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற நகர்களெல்லாம் நம்ம சப்டிச்சு கட்டி அதை கொண்டு வந்து அந்த தண்ணியை சேர்த்துனா தான் நம்ம அந்த தண்ணியை கொண்டு வர முடியும். இதுக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணும்போது அந்த நிதி கிடைக்கிறது வந்து தாமதமாயிட்டே இருந்தது. அப்போ நம்முடைய வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் ஏதாவது ஒரு வேலை செய்யறதுக்கு இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினர் மூலியமாக ரெக்கமெண்ட் ஆனால் அந்த நிதி தரப்படும் சொல்லியிருந்தார். அப்போ சட்டமன்ற உறுப்பினர் வந்து சூலூர் பெரியகுளம் தூர்வாரக்காக ஒரு முயற்சி பண்ணுறதுக்காக அவர் கேட்டிருந்தார். நானும் அதே சூலூர் பெரியகுளம் தூர்வாரக்காக நானும் கேட்டிருந்தேன். ஆனால் அந்த நிதி கிடைக்கிறதுக்கு தாமதமாயிட்டு இருந்தது. அப்போ நான் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட சொன்னேன், இந்த சாக்கடை நீங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க, நானும் கேட்குறேன், இது கிடைச்சதுன்னா சூலூர் இருக்கிற வந்து ஒரு 5000 மக்களுக்கு சாக்கடை வசதி நம்ம பிற்காலத்தில் வந்து ஏற்படுத்தி தர முடியும்னு நான் சொன்னபோது அவர் என்னோடு வந்து ஒற்றுமையாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து மேலே அவர் சப்போர்ட் பண்ணதுனாரு. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இருக்கிற முக்கிய கட்சிகள் ரெண்டு சேர்ந்து ட்ரை பண்ணதுனால இன்னைக்கு 2 கோடி அளவில் இன்னைக்கு சாக்கடைக்கு வந்து தமிழ்நாடு அரசு இன்னைக்கு அந்த பணிக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் அது இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஊர்லேயும் போய் பார்க்க முடியாது. ஒரு முக்கியமான ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் சேர்ந்து செய்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்டு அது சூலூரில் மட்டும்தான் செய்ய முடியும். அப்படிப்பட்ட அந்த நாகரிகம் வந்திருக்குன்னு சொன்னால் அதற்கு ஐயா சூரா தங்கவேல் ஏற்படுத்திய இந்த சூலூர் பொங்கல் விழா தான் காரணம். அந்த அளவில் இந்த பொங்கல் விழாவில் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் விழாவில் இருக்கிற வந்து இவ்வளவு சிறப்பாக நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து அந்த நடுவர்களுடைய அந்த முயற்சி வந்து ஒரு கடுமையான முயற்சி. எல்லோருமே நல்ல வந்து ப்ரொஃபஷனல் இருக்காங்க. இப்போ எல்லோருமே நல்ல நல்ல வேலையில் இருக்காங்க. அவங்க அத்தனை பேருமே வந்து அவங்க இந்த 3 மாதமாக வேலையை வந்து ஒதுக்கிட்டு இந்த பொங்கல் விழானுடைய வளர்ச்சிக்காக அவங்க சொந்த வேலையை விட்டு போட்டு வந்து இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ எப்படி கோயம்புத்தூரில் சிறுதுளி இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருக்குது, அது வந்து பொதுமக்களே சேர்ந்து அந்த சிறுதுளி இயக்கத்தை அவங்க நல்லா பண்ணுறதுனால தான் கோயம்புத்தூரில் பல குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்குது. அதே போல் இந்த சூலூர் பொங்கல் விழாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நடுவர்கள் வந்து பல பேர் அவர்களுடைய வேலைகளை விட்டுட்டு இப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வந்து இப்போ இவர் வந்து கீமா கனகராஜன் அவர் ரிட்டையர்ட் ஆகி இப்போ ஒரு பேங்க்கில் நல்லா வந்து மேனேஜராக இருந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனவர். இன்றைக்கி அவர் பசங்கள்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. இன்றைக்கி நல்லா ஃப்ரீயாக இருந்துட்டு போகலாம். ஆனால் இந்த பொங்கல் விழாவுக்காக வந்து கடுமையாக உழைக்கிறாரு. இன்றைக்கி அதே மாதிரி சாந்தாமணி வந்து இந்த பொங்கல் விழா ஆரம்பித்த போது சாதாரணமாக இந்த பொங்கல் விழாக்குள்ளே வந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு தமிழ்நாடு அளவில் பட்டிமன்றத்தில் இன்னைக்கு பெரிய புகழ் பெற்று இந்த ஒரு 3 நாள் வந்து நிகழ்ச்சிக்கு போனால் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா அவங்களுக்கு வருமானம் வரலாம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த பொங்கல் விழாவுக்காக 3 நாள் மைக்கு பிடிச்சி பேசிகிட்டே இருக்காங்க. அவ்வளவு ஒரு ஆளுமையாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இறங்கி வந்து இவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இந்த பொங்கல் விழாவில் இருக்கிற அத்தனை பேரும். நான் வந்து இப்போ வந்து இவங்க 2 பேருக்கு தான் பேர் சொன்னேன். ஆனால் பேர் சொல்லாத பல பேர் இப்போ அவர்களுடைய வேலையை ஒதுக்கிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக தங்களை வந்து அர்ப்பணித்து கொண்டிருக்கிறனால தான் இங்கே இருக்கிற வந்து இளைஞர்களை வந்து நாம் வந்து ஒரு நல்ல வழி காட்ட முடியுது. அந்த வகையில் வந்து சிறப்பாக எல்லோருமே பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு நம்ம ஊரில் மட்டும்தான் சாதனையாளர்கள் வந்து நிரம்பிய ஊராக இந்த சூலூர் மாறி இருக்குது. அதுக்கு உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய அந்த உழைப்பு தான். உங்களுடைய வந்து அந்த நடுவர்களுக்கெல்லாம் நான் வந்து எப்படி நன்றி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் உழைச்சிருக்கீங்க. நாம் வந்து வாழ்க்கையில் வந்து இன்னொருத்தர் முன்னுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஏணியாக இருக்கிறதுங்கிறது வந்து அது நமக்கு கிடைக்கிற சந்தர்ப்பம் தான். அந்த சந்தர்ப்பத்தில் நாம் வாழ்கிறது வந்து ஒரே ஒரு பிறவி தான். அந்த பிறவியில் மேக்சிமம் நாம் மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு போனால் அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயும் கிடைக்காது. அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்கிற நான் உங்களை வாழ்த்துறேன். உங்கள் கூட சேர்ந்து பணியாற்றுறது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பெருமைன்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதே போல தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இப்போ வந்து நிதி கொடுக்குறவங்க வந்து சூலூரில் இருக்கிற வந்து அந்த வணிக பெருமக்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் மாதத்தை வந்து எவ்வளவோ நன்கொடை எல்லா கோயிலும் உங்களுக்கு வந்து ஐயப்ப பக்தர்கள், அதே போல் வந்து முருக பக்தர்கள், இப்படி எல்லாரும் வந்து இந்த மாதத்தில் உன்னை அடுத்தது மேற்கு மாகாளியம்மன், அப்புறம் அடுத்து முடிஞ்ச காட்டூர் மாகாளியம்மன் சொல்லிட்டு அப்படியே வரிசையாக பல கோயில் பண்டிகை வர்றது இந்த டிசம்பரில் தான். அந்த சூழ்நிலையில் பொங்கல் விழாவுக்கு நாம் போய் கேட்கும்போது உடனே வந்து யார் வந்து மறுக்காமல் வந்து பணம் கொடுக்குறாங்க. இதுக்காக போகிறதுக்கு வந்து ஒரு கமிட்டி வந்து நம்ம இதில் எல்லாருமே நல்ல ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போய் வந்து கடை கடைக்கு போய் வசூல் பண்ண போகிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வேலை. இன்றைக்கி வந்து பசுமை விஜயகுமார், இப்போ அதே போல் இப்போ வந்து தம்பி சிவகுமார், அப்புறம் வந்து இளமுருகு, இவங்கெல்லாம் வந்து வசூல் கமிட்டியில் இருந்துட்டு எங்களுக்காக போய் கடை கடையாக போய் கேட்டு அந்த பணத்தை வாங்கி கொடுக்குறாங்க. அதே போல் வந்து இன்றைக்கி வந்த வணிக பெருமக்களும் போய் கேட்டோன்னா நிதியை அள்ளி தர்றாங்க. இதில் விட என்னென்னா சில ரோட்டு கடையில் பார்த்தீங்கன்னா இவங்க போய் கேட்கும்போது அவனுடைய அந்த கல்லாப்பெட்டியில் பணம் இருக்காது. இப்போ ஒரு 200 ரூபா தான் இருக்கும். வந்து கேட்டோன்னே சுற்றி முற்றியும் பார்த்து போட்டு அதில் ஒரு 100 ரூபாய் அவன் கொடுப்பான். அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த ரோட்டு கடையில் சேல்ஸ் பண்ணிட்டு போனால் ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆனால் அதில் லாபம் ஒரு 100 ரூபா கிடைக்கும். அவன் சூலூர் பொங்கல் விழாவுக்கு கொடுக்கறது ஒரு 200 ரூபா அவங்க நன்கொடை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களுடைய அந்த நன்கொடையில தான் இந்த விழா 3 நாட்களும் இவ்வளவு சிறப்பாக நடக்குது. அதுபோக 3 மாதமாக நடக்கிற அந்த போட்டிகளுக்கெல்லாம் நாம் கிட்டத்தட்ட 3000 பரிசுகளுக்கு மேலே கொடுக்குறோம். அதுக்கான நிதியெல்லாம் இப்போ சூலூர் இருக்கிற அந்த வணிக பெருமக்கள் இவ்வளவு கஷ்டத்துக்கும் இடையில கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் எல்லோருடைய ஒத்துழைப்பும் இந்த சூலூர் பொங்கல் விழாவுக்கு எல்லா வகையிலும் செய்கிறதுனால தான் இந்த பொங்கல் விழா இவ்வளவு சிறப்பாக இருக்குது. இந்த பொங்கல் விழாவில் கலந்துக்கிற அத்தனை வந்து குழந்தைகளும் அவர்களுக்கு என்னென்ன திறமை இருக்குதோ அதை வந்து நாம் வந்து வெளிக்கொண்டு வந்து செய்யறதுக்கு தான் இந்த மேடை. அது வந்து குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, சில சமயத்தில் நாம் வந்து அந்த ஏஜானவங்களுக்கு போட்டி நடத்தலாம்.
சில பேர் 50 வயசானவங்க, 60 வயசானவங்கெல்லாம் போட்டியில் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு வடிகால் இந்த பொங்கல் விழா. இப்படி பொங்கல் விழாவில் வந்து கலந்துட்டு நம்ம பங்கு பெறுறது மூலிமா அவங்களுடைய மனசு ரிலாக்ஸேஷன் ஆகுது. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிற மூலிமா நம்ம மனசு பண்படுது. இது வந்து ஒரு தமிழருடைய பண்பாட்டு நிகழ்ச்சியாகவும், அதே போல் வந்து மற்றவங்களை முன்னுக்கு கொண்டு போகிற நிகழ்ச்சியாகவும் இந்த பொங்கல் விழா சூலூரில் 32 ஆண்டுகளாக இப்படி சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறது. இது தொடர்ந்து சூலூர் உள்ளவரை சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நான் இதை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் அதைத்தான் சொன்னாங்க. நான் ஒரு வேளை நான் வந்து இறந்து போனால் கூட அந்த அன்னைக்கு இந்த பொங்கல் விழா நடந்தால் கூட இந்த பொங்கல் விழா நீங்கள் வந்து நிறுத்தக்கூடாதுன்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஐயா நம்மளெல்லாம் வந்து இந்த பொங்கல் விழாக்காக வளர்த்திருக்காரு. ஏன்னு கேட்டால் இத்தனை பேர் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது, எந்த நிகழ்ச்சியும் இவ்வளோ கூட்டம் வராது. இந்த அண்ணா கலையரங்கத்தில் நீங்கள் இந்த ஆண்டில் நடக்கிற எந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ கூட்டம் வராது, அவ்வளவு நிகழ்ச்சிகள். அங்கே நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி 1:30 ஆகி போச்சு. இன்னும் வந்து நிகழ்ச்சி செய்யணும்னு செய்யணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருடைய ஆர்வம். அதனால தான் நம்ம இந்த 3 நாள் வந்து 12:30 மணி, 1:30 மணி, இன்னைக்கு ஒரு 2 மணி ஆகும். அந்த அளவுக்கு நாமெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியை செய்கிறது நம்முடைய குழந்தைகள் சிறந்த குழந்தைகளாக வர வேண்டும் என்பதுதான் அந்த கனவு. நிச்சயமாக இந்த பொங்கல் விழா நிச்சயமாக நிறைவு செய்யும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.